பழனி முருகனின் வரலாற்றுக் கதை. பழனி முருகன் தண்டாயுதபாணி என்பவரின் தெய்வீக வரலாறு. பழனி முருகனின் கதையானது அவரது சகோதரர் விநாயகருடன் ஏற்பட்ட சிறு சம்பவத்தில் இருந்து உருவான ஒரு ஆழமான ஆன்மீக பயணமாகும். ஒரு ஞானப்பழம் விவாதம். ஒரு நாள் பரமசிவன் மற்றும் பார்வதி தேவி தங்கள் இரு மகன்களான விநாயகருக்கும் முருகனுக்கும் ஒரு ஞானப்பழம், அறிவின் பழம் அளிக்க முடிவெடுக்கிறார்கள். ஆனால் அந்த பழம் ஒருவருக்கே மட்டும் தரப்பட முடியும் என்பதால் பரீட்சை ஒன்று நடத்துகிறார்கள். பரீட்சை: யார் உலகை சுற்றி வந்து விடுகிறாரோ அவருக்கே பழம். முருகன் தனது மயில் வாகனத்தில் உடனே புறப்படுகிறார் உலகை சுற்றிச் செல்ல. விநாயகர் தன் பெற்றோர்களை சுற்றி வந்து கூறுகிறார், என் பெற்றோர்தான் என் உலகம். அவருடைய பதில் சிந்தனையுடன் நிரப்பப்பட்டுள்ளது. பரமசிவன் மகிழ்ச்சியடைந்து ஞானப்பழத்தை விநாயகருக்கு தருகிறார். இரண்டாம் முருகனின் கோபம் மற்றும் பழனி செல்லல். இந்த நிகழ்வால் முருகன் மிகவும் வருந்துகிறார். எனக்கு என்ன மதிப்பும் கிடையாதா என்ற எண்ணத்துடன் மயில் வாகனத்தை விட்டுவிட்டு தெற்கு திசை நோக்கிச் சென்று பழனி மலையில் வந்து தவம் இருக்கிறார். அங்கேதான் அவர் தண்டாயுதபாணியாக, ஒரு யோகியாக, தந்தையையும் தாயையும் விட்டுவிட்டு அடங்கியவராக இருப்பதை தொடங்குகிறார். அவரிடம் வேல் இல்லை, மயிலும் இல்லை, ஒரு தண்டம் மட்டும்தான். மூன்றாம் தெய்வீக அறிவு பழம் நீயப்பா. பின்னர் சிவபெருமான், பார்வதி தேவி இருவரும் பழனிக்கு வந்து முருகனை சமாதானப்படுத்துகிறார்கள். அப்போதுதான் பரமசிவன் கூறுகிறார், சீறுபவர் நீ, பழம் நீயப்பா. அதாவது உண்மையான ஞானம், ஆன்மீக உயர்வு என்பது உலகத்தை சுற்றி பார்ப்பதில் இல்லை, உள்ளார்ந்த உண்மையை கண்டறிவதில்தான் இருக்கிறது. இதைக் கேட்ட முருகன் அமைதியடைகிறார். அவர் பழனியில் தங்குகிறார். அங்குதான் தண்டாயுதபாணி சுவாமி என்ற பெயரில் வழிபடப்படுகிறார். நான்காம் பழனி முருக வழிபாட்டின் சிறப்பு. பழனி முருகனை வாழ்க்கையின் சோதனைகளில் வெற்றி பெற அருள் புரியும் கடவுள் என நம்பப்படுகிறது. அவரது ஆலயத்தில் பக்தர்கள் பாலாபிஷேகம், பாலை ஊற்றுதல், கிழங்கு நோன்பு, களவாபிஷேகம், காவடி எடுத்து எளிய வடிவில் அர்ப்பணிப்பு செய்வார்கள். பழனி முருகன் நமக்கு ஒரு பெரிய பாடத்தை கூறுகிறார். உண்மையான அறிவும் மேன்மையும் வலிமையும் துன்பத்தின் நடுவிலும் அமைதியாக இருப்பதில் இருக்கிறது. அவரது வரலாறு ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய உயிரின் ஆழத்தை உணர வழிகாட்டுகிறது.